மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதிய மாவட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதிய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூர் அணி அமைப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட புதிய செயலாளராக பொறுப்பேற்ற பாரத் ராஜேந்திரன் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளராக லோகநாதன் ஆகியோருக்கு பதவி வழங்கப்பட்டன. பின்னர் அவர்களின் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் மேற்கு மாவட்டத்தில் புதிய நிர்வாகிகள் அறிவித்து மற்றும் ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தில் பல்வேறு இடங்களில் கழக கொடிகள் ஏற்றி மற்றும் கழகத்தின் கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளர் வந்தியத்தேவன் மற்றும் மறுமலர்ச்சி தொழிற்சங்க பொதுச் செயலாளர் ஆவடி அந்தரிதாஸ், மறுமலர்ச்சி சங்க மாநில தலைவர் வெங்கடேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் கட்சியின் கொள்கைகள் குறித்து எடுத்துரைத்தனர்.